பார்க்கணும்?
annamalai பார்க்கணும் கிளம்பிட்டாங்க.
கிளம்பல கிளம்பல இங்கதான் இருக்காங்க.
தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள் தற்பொழுது தமிழகத்தினுடைய பல இடங்களுக்கு சென்று பொதுமக்களிடையே அப்படி பிரச்சாரமும் மேற்கொண்டுட்டு இருக்காரு. இந்த நிலையில தான் கூட்டணி கட்சிகள்ல இருக்கக்கூடிய வேட்பாளர்களை ஆதரித்தும் தொடர்ந்து பல இடங்கள்ல பிரச்சாரமும் மேற்கொண்டு வராரு. பிரச்சாரம் நடக்கக்கூடிய இடங்களுக்கு பல பொதுமக்களும் இவரை பார்ப்பதற்காக வருகை தந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் annamalai அவர்களை பார்க்க முடியாம போனதை நினைத்து அப்படி ஒரு சிறுவன் அழுகக்கூடிய இந்த ஒரு வீடியோ காட்சிகள் சமூக வலைத்தளங்கள்ல வைரலாகவும் ஷேர் செய்யப்பட்டும் வருது.
யாரை பார்க்கணும்?
annamalai பார்க்கணும் கிளம்பிட்டாங்க.
கிளம்பல கிளம்பல இங்கதான் இருக்காங்க.
அதாவது இந்த ஒரு வீடியோ காட்சிகள்ல ஒரு சிறுவன் annamalai அவர்கள் இங்க வந்திருந்தாரு, என்னால அவரை பார்க்க முடியாம போயிடுச்சு, நான் கண்டிப்பா அவரை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டு அழுகக்கூடிய இந்த ஒரு வீடியோ காட்சிகள் தான் ஷேர் ஆகிட்டு இருக்கு. மற்றொரு பக்கம் இதை பார்க்கக்கூடிய பலரும் அடுத்த ஜென்ரேஷன்ல இருக்கக்கூடிய இவங்க எல்லாரையுமே annamalai அவர்கள் பிடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.